திருவள்ளூர் மாவட்டத்தில் இருந்து நான் மருத்துவர் அனுரத்னா பேசுகிறேன். அரசு மருத்துவமனைகளில் பணிபுரியும் மருத்துவ நண்பர்களே, நாம் எதற்காக போராட வேண்டும் என்பதை முதலில் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். மருத்துவ உயர்கல்வியில் அரசு மருத்துவமனைகளில் பணிபுரியும் மருத்துவர்களுக்கான 50% இடஒதுக்கீடு ரத்தாகும் நிலை உள்ளது. இந்த நிலை நடைமுறைக்கு வந்தால் நமது மேற்படிப்பு என்பது கேள்விக்குரியதாகிவிடும். ஏனெனில் அரசு மருத்துவமனைகளில் அதிக நேரம் வேலை பார்க்கும் நாம் வேலைக்கு செல்லாமல் பிஜி கோச்சிங் சென்டரில் சென்று மருத்துவ மேற்படிப்பிற்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கும் மாணவர்களோடு நாம் நேரடியாக போட்டி போடும் நிலை உருவாகிவிடுகிறது. அதனால் நமது மேற்படிப்பு என்பது கேள்விக்குரியதாகிவிடுகிறது. இந்த இடஒதுக்கீடு என்பது நமது உரிமை, நமக்கு வழங்கப்பட்டு வந்த உரிமை. நமது உரிமைகள் ஒன்றன் பின் ஒன்றாக பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். நுழைவுத் தேர்வில் தமிழக அரசின் நுழைவுத் தேர்வு முறை மாறி நீட் தேர்வு என்றார்கள். ஊதியத்திலும் ஏற்றத்தாழ்வுகள் உள்ளன. குறைவான ஊதியத்திற்கு அதிகமாக வேலை செய்கிறோம். பணிச்சுமையும் நமக்கு அதிகம். ஓய்வூதிய திட்டத்திலும் நமக்கு எந்த பலனும் இல்லை. இப்படி நமது உரிமைகள் ஒன்றன் பின் ஒன்றாக பறிக்கப்பட்டு கடைசியில் நமது கல்விக்கான உரிமையும் பறிக்கப்படுகின்றது. இதை எதிர்த்து அரசு மருத்துவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும். அன்பான பொதுமக்களே, நாங்கள் ஏன் போராடுகிறோம் என்பதை உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். உங்கள் மேல் அதிகம் அக்கறை கொண்டவர்கள் நாங்கள். சமூக அக்கறை என்பது ஒவ்வொரு மருத்துவனுக்கும் உண்டு. மருத்துவ மேற்படிப்புகளில் அரசு மருத்துவர்களுக்கான சலுகை பறிக்கப்படும் போது அரசு மருத்துவர்கள் இனி அரசு மருத்துவமனைகளை புறக்கணிக்கும் நிலை உருவாக வாய்ப்பு உள்ளது. ஊதியமா கல்வியா என்றால் இவை இரண்டில் ஒன்றை மட்டுமே தேர்வு செய்ய வேண்டும் என்றால் ஒவ்வொரு அரசு மருத்துவனும் கல்வியையே தேர்வு செய்வான். ஏனெனில் தன் வாழ்நாள் முழுவதும் கற்றுக்கொண்டே இருப்பவன் மருத்துவன். அரசு ஒதுக்கீட்டில் கற்று அதை அரசு மருத்துவமனைக்கு வரும் ஏழை எளிய மக்களுக்குத்தான் தனது அறிவாற்றல் மூலம் உதவி செய்து வருகின்றோம். இதை தடுக்கும் போது அரசு மருத்துவமனைகளில் மருத்துவர்களின் பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதனால் ஏழை எளிய மக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகும் நிலை பிற்காலத்தில் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆகையால் பொதுமக்கள் அனைவரும் எங்களுக்கு உறுதுணை அளிக்க வேண்டுகிறோம். இது எங்களுக்கான போராட்டம் மட்டுமல்ல, இது நமக்கான போராட்டம், இது இந்த சமூகத்திற்கான போராட்டம். ஆகையால் பொதுமக்கள் இதை உணர்ந்து எங்களுக்கு உறுதுணை அளிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.